கிளிநொச்சியை பிறப்பிடமாகவும் இலக்கம் ஐம்பத்தி எட்டின் கீழ் இரண்டு ரக்கா வீதி யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருள்ராசா துரைசிங்கம் அவர்கள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான துரைசிங்கம் லீலா தம்பதியினரின் அன்பு மகனும் குணசிங்கம், இயேசுதாசன், காலம் சென்ற மாசில்லா ஆகியோரது அன்பு சகோதரரும் ராசாத்தி அவர்களின் அன்பு மைத்துனரும் டென்சி இறுதி, டயானி கமல் ஆகியோரது அன்பு மாமனாரும் நிஷாந்தன், நிரோஜினி கிரிதரன், லக்ஷனா பிரசீலன், டர்ஷிகா, மயோரிகா, நர்மிலன், எனோச், ஜூலியன் ஆகியோரது அன்பு சித்தப்பாவும் ஜார்ஜியஸ், அத்விகன், அத்விகா, திதிசா, சஸ்மிகா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மருமகன் டென்சி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.